அறுபத்தி மூணு ரூபா தான் உங்களுக்கு. ஒவ்வொரு டாப்லயும் இந்த மாதிரி நாலு நாலு பீஸ் வரும். இந்த மாதிரி டிசைன்ஸ் அம்ப்ரெல்லா கட்டிங்க கவுன் டைப்பும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா எல்லாமே தொண்ணூத்தி அஞ்சு ரூபா பாப்கார்ன் மெட்டீரியல் கவுன் மாடல். ஒரு பீஸ் இன்னைக்கு சாம்பிள் மட்டும் தான் காட்டுறேன். இன்னைக்கு மெயின் வீடியோ எடுக்கிறது காரணம் ரீசன் என்னன்னா, நமக்கு தீபாவளி கலெக்ஷனுக்கு என்ன புதிய ரேட்ல பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஆறுல இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு பம்பம் மாடலும் இருக்கு. அங்க இருந்து இங்க வரை உங்களுக்கு எல்லாமே இப்போதைக்கு வந்து நூத்தி இருபத்தி ஆறு ரூபா தான் இருக்கு. இதுல மோர் பிரிண்டட்ல பியூர் ரியான் ஃபேப்ரிக், இது ரியான் காட்டன் துணிலே நல்லா சூப்பரான மெட்டீரியல். இந்த மாதிரி சில்க்லேயே நல்லா கிராண்டா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெஸ்டர்ன் ஸ்டைல்லே கொடுத்துருக்காங்க. வித் பெல்ட் ஓவர் வரும். இது பாருங்க. வணக்கம். இன்னைக்கு நம்ம இங்க வீடியோ எடுக்க பாருங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு மதுரையிலே உங்களோட எல்லாவோட பிடிச்ச கடை உங்களுக்கு mm collectionல இருந்து நம்ம இன்னைக்கு தீபாவளியோட என்ன புது புது கலெக்ஷன் வந்திருக்கு அதை தான் இன்னைக்கு நம்ம காட்ட போறோம். அதனால உங்களுக்கு mm collection எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேரா வந்து இது ம மஞ்சன கார் தெருவுல செகண்ட் ஸ்ட்ரீட்ல தான் இந்த கடை இருக்கு. இந்த கடையோட அட்ரஸ் ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோல இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு சப்போஸ் புரியலன்னா நீங்க ஹரிஸ் பேக்கரியில் நேரா வரீங்கன்னா திருக்குமாசி வீதியில வந்து மஞ்சன கார் தெருவுல மஹால் செகண்ட் ஸ்ட்ரீட் ஏகே அஹமதுக்கு அடுத்த சந்து யார்கிட்ட சொன்னாலும் உங்களுக்கு புரிஞ்சிடும். பொதுவாகவே இங்க ஏகே அஹமது mm collection ரெண்டு கடையும் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் தெரியலன்னா நீங்க யார்கிட்ட கேட்டாலும் சொல்லிடுவாங்க. மஞ்சந்த கார் தெருவுல செகண்ட் ஸ்ட்ரீட் ரெண்டாவது தெருவுல தான் உங்களுக்கு இந்த கடை இருக்கு. இந்த கடையில என்ன என்ன வெரைட்டி வச்சிருக்காங்க, தீபாவளிக்கு என்ன என்ன புதுசா கலெக்ஷன் வந்திருக்கு, அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு வீடியோல காமிக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இங்க டாப்ஸ் ஸ்டார்டிங் என்ன ரேட்ல இருக்குன்னு இப்போ யார்கிட்ட சொன்னா கூட தெரிஞ்சிடும். ரேட் பாத்தீங்கன்னா இங்க ஆல்ரெடி ஓப்பனவே ரேட்ல இருக்கு. அறுபத்தி மூணு ரூபாயில நம்மளோட டாப் ஸ்டார்டிங் இருக்கு. இந்த ரேட் பூராமே பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி த்ரீ அறுபத்தி மூணு ரூபா தான் உங்களுக்கு. ஒவ்வொரு டாப்ல இந்த மாதிரி நாலு நாலு பீஸ் வரும். இந்த மாதிரி டிசைன்ஸ்ல வரும் உங்களுக்கு. டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இதுல நிறைய கலெக்ஷன் இருக்கு. ஒவ்வொரு டிசைன்ஸ்லயுமே நாலு நாலு கலர் சார்ட் இருக்கும். சிக்ஸ்டி த்ரீல நம்ம டாப் ஸ்டார்ட் இருக்கு. அதுக்கு அடுத்த ரேட் பாத்தீங்கன்னா எழுபத்தி நாலு ரூபா. இந்த ரேட் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எழுபத்தி நாலு ரூபா தான் உங்களுக்கு. இந்த மாதிரி tops collection, cotton tops, fancy top எல்லாமே இந்த சைடு ஓப்பன் டாப்ஸ் உங்களுக்கு வந்து இந்த ரேட்ல வந்துடும். அறுபத்தி மூணு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா எழுபத்தி மூணு நாலு ரூபா. செவன்டி ஃபோர்ல பாத்தீங்கன்னா இந்த செக்ஷன் ஃபுல்லாமே இருக்கும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா எண்பது ரூபா. எண்பது ரூபாயில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பாப்கார்ன் மெட்டீரியலும் இருக்கு, சைடு ஓப்பன் இருக்கு, இந்த மாதிரி எக்ஸ்எல் இருக்கு, டபுள் எக்ஸ்எல் இருக்கு. இந்த சைஸ் பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல்மே இருக்கு. ஒவ்வொரு கட்லையுமே உங்களுக்கு மினிமம் நாலு பீஸ் வரும், இல்லைன்னா அஞ்சு பீஸ் வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு கட்லையுமே உங்களுக்கு ஃபோர் ஃபோர் கலர் சார்ட் வரும், ஃபோர் ஃபோர் டிசைன்ஸ் வரும். இது எல்லாமே உங்களுக்கு எண்பது ரூபா ரேஞ்சோட டாப்ஸ். ஒவ்வொரு ஐட்டம் அந்த மாதிரி காம்போ பேக்கிங் வரும். அதுல வந்து ஆறு கலர் சார்ட் சேர்ந்தே வரும் உங்களுக்கு. ஆறுமே வேற வேற டிசைன்ஸும் வந்துடும். இது பூராமே எண்பது ரூபான்னு கலெக்ஷன். இந்த ரேட் ஃபுல்லாமே உங்களுக்கு அதே ஐட்டம் தான். இது நம்மளாவே பார்த்துவே எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஆள் சப்போஸ் கம்மியா இருக்கா, உங்களுக்கு யாரும் காட்டுற மாதிரி இல்லைன்னா நம்ம அதுக்காண்டி தான் இது எல்லாத்தையுமே ஓப்பன் ரேட் இருக்கு. ஏன்னா தீபாவளி நேரம்னா கொஞ்சம் கூட்டம் அதிகமாக வரதா செய்யும். அதனால நம்மளாவே அதுக்கு தான் இந்த வீடியோல ஃபுல்லாமே இந்த எல்லா டீட்டெயில்ஸாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாத்துக்குமே ரேட் மேல இருக்கு. அந்த ரேட்ல அந்த சரக்கு இருக்கு. சைஸ்க்கு வேணா உங்களுக்கு அதுக்கு மேல உங்களுக்கு டிக் பண்ணிருப்பாங்க. எக்ஸ்எல்னா எக்ஸ்எல்ல பேனால டிக் இருக்கும், டபுள் எக்ஸ்எல்னா டபுள் எக்ஸ்எல்ல டிக் இருக்கும். நம்மளாவே பார்த்து எடுத்துக்கலாம். எல்லாமே கலந்து தான் இருக்கும். எக்ஸ்எல்லும் அதுக்குள்ளேயே தான் இருக்கு, டபுள் எக்ஸ்எல்லும் அதுக்குள்ளேயே தான் இருக்கு. அடுத்த ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தி அஞ்சு ரூபா. நைன்டி ஃபைவ்ல பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு நிறைய டாப்ஸ் வந்து இந்த மாதிரி அம்ப்ரெல்லா கட்டிங்க கவுன் டைப்பும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா எல்லாமே தொண்ணூத்தி அஞ்சு ரூபா பாப்கார்ன் மெட்டீரியல் கவுன் மாடல். இதுவுமே காம்போ பேக்கிங் தான் உங்களுக்கு. ஆறு கலர் சார்ட் ஆறு டிசைன்ஸ் வந்துடும்.
இது எல்லாமே எப்பவுமே ரெகுலர் ஐட்டம் தான். அதனால தான் உங்களுக்கு ஒவ்வொரு பீஸ் இன்னைக்கு சாம்பிள் மட்டும் தான் காட்டுறேன். இன்னைக்கு மெயின் வீடியோ எடுக்கிறது காரணம் ரீசன் என்னன்னா, நமக்கு தீபாவளி கலெக்ஷனுக்கு என்ன புதுசா வந்து அதை தான் காமிக்க போறோம். அதனால இது எல்லாமே ஒரு ஒரு பீஸ் மட்டும் காமிச்சிட்டு அப்படியே உங்களுக்கு ரேட் மட்டும் சொல்லிடுறேன். தொண்ணூத்தி அஞ்சுக்கு அடுத்து இதுவும் உங்களுக்கு தொண்ணூத்தி அஞ்சு ரூபா தான். சாரி, இது வந்து உங்களுக்கு feeding tops தனியா வச்சிருக்காங்க. இந்த ரேட் ஃபீடிங் டாப். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சுக்கு அடுத்து வந்து நூத்தி அஞ்சு ரூபா நம்ம ரேட் இருக்கு. தொண்ணூத்தி அஞ்சுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நூத்தி அஞ்சு ரூபா உங்களுக்கு அப்படி இந்த பக்கம் உங்களுக்கு ரேட் அப்படி போட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு Sugarcane material side ஓப்பனும் இருக்கு, பாப்கார்ன் மெட்டீரியல் இருக்கு, அப்புறம் அம்ப்ரெல்லா கட்டிங் டாப்ஸ் இருக்கும், ரியான் ஃபேப்ரிக்கும் இருக்கும். மூணு நாலு குவாலிட்டி இதுல இருக்கும். நூத்தி அஞ்சு, நூத்தி பத்து, அதுக்கு அடுத்து நூத்தி நூத்தி பத்து தான் இந்த ரேக்குமே. இந்த ரேக்குமே நூத்தி பத்து ரூபா தான். அப்புறம் நூத்தி பத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இங்க வரை ஃபுல்லா உங்களுக்கு ஒரே ரேக் தான். ஆனா டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா அது எல்லாமே வேற வேற வெரைட்டியா இருக்கும். இந்த மாதிரியும் இருக்கலாம், இந்த மாதிரியும் இருக்கலாம், அம்ப்ரெல்லா டாப்பும் இருக்கலாம், சைடு ஓப்பனும் இருக்கலாம், எதுனால எல்லாமே இருக்கும் இதுல. நூத்தி பத்துக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஒண்ணு, நூத்தி பதினாறு ரெண்டு ஐட்டத்துக்கு இந்த ரேக்லேயே வச்சிருக்காங்க உங்களுக்கு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல கிராண்டா ஃபேன்சி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் டாப்ஸே வந்துரும். இது பாருங்க, இப்போ நான் காட்டுறது பாத்தீங்கன்னா நூத்தி பத்து ரூபா டாப்ஸ் இது. இதுவே உங்களுக்கு Sugarcane ஃபேப்ரிக்ல நல்லா க்ரஸ் பண்ணிருக்காங்க. அதுலயே நீட்டா உங்களுக்கு நெக்ல பாத்தீங்கன்னா அழகான ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. இதன் டாப்ஸ் சூப்பரான உங்களுக்கு ஸ்ட்ரெச்சபிள் வருது. இதுலயே கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஆறு கலர் சார்ட் ஒரு பேக்கிங் வரும். இந்த மாதிரி ஒரு பேக் வரும்னா உங்களுக்கு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு கலர் சார்ட் வரும். ஆறுமே இங்கிலீஷ் கலர் சார்ட் தான் இந்த டிசைன்ஸ்க்கு. அதே இதுல இன்னொரு டிசைன்ஸ் இது பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கலர் சார்ட் வரும். கிரே ஒன்று, பர்பிள் டைப் ஒன்று, பிஸ்தா கிரீன் ஒன்று, சாண்டில் ஐவரி கலர் சார்ட் ஒன்று. இதுவுமே நூத்தி பத்து ரூபா தான். அதே இதுல நூத்தி பத்துல உங்களுக்கு அம்ரெல்லா டாப்ஸுமே அவைலபிளா இருக்கு. அதே ஃபேப்ரிக்ல பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு கவுன் மாடல் அம்ரெல்லா டாப்ஸுமே வந்துரும். இதுல பாத்தீங்கன்னா சைஸஸ் எக்ஸ்எல்லும் இருக்கு, டபுள் எக்ஸ்எல்லுமே இருக்கு. இப்போ நான் காட்டுற டாப் எக்ஸ்எல், மொதல் காமிச்ச டாப் வந்து டபுள் எக்ஸ்எல் தான் இருந்துச்சு. இதுலயுமே கலர் அதே மாதிரி தான் நாலு கலர் சார்ட் வந்துரும். Maroon, ivory colour, navy blue, அப்புறம் இந்த பர்பிள் கலர், மொத்தம் நாலு கலர் சார்ட் இந்த டிசைன்ஸ்லயுமே இருக்கு. அடுத்து வேற வேற செட்டும் இருக்கு. இந்த மாதிரி கலர் சார்ட் இதுலயுமே நிறைய இருக்கு. அடுத்து இன்னொரு ஸ்டோன் ஐட்டம் பாருங்க. இது டிஃப்ரெண்டான ஐட்டம், நூத்தி பதினாறு ரூபா. உங்களுக்கு ரியான் ஃபேப்ரிக்லேயே நல்ல சைடு ஓப்பன் டாப்ஸ், ஒரு சைடு ஓப்பன் கிடையாது, இதுவுமே அம்ரெல்லா கட்டிங் டாப் தான். ரியான் ஃபேப்ரிக்ல நூத்தி பதினாறு ரூபா. Full and full stone work. நெக்குக்கு பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு ஒரு முந்நூறு ரூபா டாப்ஸ் ரேஞ்ச் அளவுக்கு உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. துணியுமே நல்லா ரியான்லேயே கொஞ்சம் ஃபேப்ரிக் நல்லா ஸ்மூத்தா சாஃப்டாகவும் இருக்கு, நல்லா கிராண்டாகவும் இருக்கு. இந்த மாதிரி டாப்ஸ்லயுமே பாத்தீங்கன்னா நாலு நாலு கலர் சார்ட் வரும். உங்களுக்கு ராமர் கிரீனு, பிளாக்கு, மருதாணி பச்சை, அப்புறம் நேவி ப்ளூ கலர், அந்த மாதிரி ஒவ்வொரு கட்லையுமே நாலு நாலு கலர் சார்ட் வரும். இதே டைப்ல இன்னொரு டிசைன் பாத்தீங்கன்னா இது பாருங்க. இதுவுமே உங்களுக்கு அதே மாதிரி தான். நான் நீளமே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த பாருங்க, எல்லாமே நல்லா நீளமான டாப்ஸ் தான். நூத்தி பதினாறு ரூபா தான் இதுவுமே. இந்த டிசைன்ஸ்லயுமே உங்களுக்கு அதே மாதிரி நாலு கலர் சார்ட் வரும். முதல் காமிச்ச சார்ட் வேற, இது கலர், இந்த டிசைன்ஸ் கலர் சார்ட் வேற. இப்போ இந்த டிசைன்ஸ்ல பாத்தீங்கன்னா மொத்தம் மூணு கலர் தான் இருக்கு, அதுல நாலுமே இருக்கும். இந்த ரேக் ஃபுல்லாமே இந்த ஐட்டம் தான். இதுல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்கு. அந்த மாதிரியும் இருக்கு. இந்த மாதிரி பிரிண்டட், பூ போட்டது, ஃப்ளவர் போட்டது, எல்லா வெரைட்டியுமே இதுலயே இருக்கு உங்களுக்கு. இப்போ நூத்தி பத்து, நூத்தி இருபத்தி ஆறு, நூத்தி இருபத்தி ஒண்ணு, இந்த மூணு ஐட்டமும் இதே ஐட்டம் தான். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஆறுல கொஞ்சம் டிசைனா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்லேயே பாக்குறேன். இந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிரேக்கல் மெட்டீரியல்ல இருக்கு. நல்லா சைனிங்கா இருக்கும், வாஷ் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். அதுலயே உங்களுக்கு பிளாக் ஸ்டோன் நல்லா அழகான்னு கொடுத்துருக்காங்க. இந்த கலரும் நல்லா டிஃப்ரெண்டா இருக்கு, துணியும் நல்லா சைனிங்கும் சாஃப்டாவும் இருக்கு. வாஷ் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். ஒவ்வொரு கட்டுலயுமே நாலு கலர் சார்ட் வரும். இந்த கிரீன் ஒன்று, மெரூன் ஒன்று, நேவி ப்ளூ ஒன்று, வெங்காயத்தோல் கலர் ஒன்று, மொத்தம் நாலு கலர் சார்ட் ஒரு டிசைன்ஸ்க்கே வந்துடும். வரும் நூத்தி இருபத்தி ஆறு ரூபா தான். நூத்தி இருபத்தி ஆறுல வந்து இந்த மாதிரி பாப்கார்ன் ஃபேப்ரிக்கும் இருக்கு. இது பாத்தீங்கன்னா சுகர் கேன் துணி பேர். ஆக்சுவலி துணி கொஞ்சம் நல்லா திக்காவும் இருக்கும், நல்லா சாஃப்ட்டும் இருக்கும், கொஞ்சம் லைஃபும் நல்லா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா கலர் சார்ட் வந்து நாலு நாலு கலர் சார்ட் வரும். சைடு ஓப்பன் இது எக்ஸ்எல் வரும், டபுள் எக்ஸ்எல்மே வரும். ப்ரௌன் கலர் சார்ட் இருக்கு, பர்பிள் இருக்கு, கிரீனும் அப்புறம் மஸ்டர்ட் கலர், மொத்தம் நாலு டிசைன்ஸ் இந்த டிசைன்ஸ்ல வரும். இதே ரேட்ல பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஆறுல இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு பம்பம் மாடலும் இருக்கு. அம்ரெல்லா கட்டிங் டாப்ஸ் கீழே நல்லா கெவுன் மாதிரி கெரா வரும். மேல பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரிங் இருக்கு அழகா உங்களுக்கு நெக்குக்கு. அப்புறம் ஸ்லீவுக்கு பாத்தீங்கன்னா இங்கேயும் பம்பம் இருக்கு, அதே மாதிரி கீழேயும் உங்களுக்கு கெரால வந்து பம்பம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மாடல்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இந்த பாருங்க, இதுல கலர் சார்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கட்டுக்கு வந்து அஞ்சு கலர் சார்ட் வரும். லைட் ரோஸ் ஒன்று, கிரே கலர் ஒன்று, பிஸ்தா கிரீன் ஒன்று, ப்ரௌன் ஷேடு ஒன்று, அப்புறம் பர்பிள் ஒன்று. மொத்தம் ஒரு கட்டுக்கு வந்து அஞ்சு கலர் சார்ட் வரும். இல்லை அடுத்து இன்னொரு டிசைன் இது பாருங்க. சுகர் கேன் மெட்டீரியல்லே உங்களுக்கு நல்ல அம்ரெல்லா டாப்ஸ்ல நல்ல லாங் நீளமான டாப்ஸ். இந்த பாருங்க, நானே வச்சு காமிச்சிட்டேன். டபுள் எக்ஸ்எல் சைஸ் இது. இதுவுமே உங்களுக்கு வந்து நூத்தி இருபத்தி ஆறு ரூபா தான். நூத்தி இருபத்தி ஆறு ரூபால அம்ரெல்லா கட்டிங் டாப்பும் இருக்கு, சைடு ஓப்பனும் இருக்கு. கலர் சார்ட் பாத்தீங்கன்னா இதுல வந்து நாலு கலர் சார்ட் வரும். இது எல்லாமே உங்களுக்கு மல்டி கலர்ஸ்னாலே நம்மளுக்கு கலர் டிஃப்ரெண்ட் தெரியல, ஆனா உங்களுக்கு உள்ள இருக்க ஷேடு வந்து ஒவ்வொன்றுலேயே மாறும். நாலு கலர் இந்த ஃபேப்ரிக்ல பாத்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கலந்து வந்து மல்டி கலர் தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனா துணி சூப்பரா இருக்கும். இந்த நாள் நல்லா வேகமா விற்கிது. இதே இதுல பாத்தீங்கன்னா அடுத்த ரேட் பாத்தீங்கன்னா இதுவுமே நூத்தி இருபத்தி ஆறு ரூபா தான். அந்த பாத்துக்கோங்க. கலர் சார்ட்டு சூப்பரா இருக்கு. நல்ல மல்டி கலர்ஸ்ல அருமையான பிரைட் கலரு. நெக்கு பாத்தீங்கன்னா நீட்டா டிஃப்ரெண்டா உங்களுக்கு பண்ணிருக்காங்க. ஆரி ஒர்க். இந்த நெக்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் வித் த்ரெட் ஒர்க்கும் இருக்கு. அப்புறம் கைக்கு இதே மாதிரி பம்பம் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி கீழேயும் பம்பம் கொடுத்துருக்காங்க. பம்பம் மாடலு நல்ல கெவுன் மாடல். இதுவுமே நூத்தி இருபத்தி ஆறு ரூபா தான். இது எப்படின்னா உங்களுக்கு காம்போ பேக்கிங் இருக்கு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பீஸ் ஆறுமே உங்களுக்கு combo design, different different colour chart, வேற வேற டிசைன்ஸ் கலந்து கொடுத்துருக்காங்க. அதனால இதெல்லாம் உங்களுக்கு விற்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா ஒரு ஆறு ஒரு செட்டு எடுத்தாங்கன்னா உங்களுக்கு ஆறு டிசைன் உங்க கைக்கே வந்துடும். அப்போ ரெண்டு மூணு செட் எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமா ஒரு வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுலயே பாத்தீங்கன்னா இதுவும் அதோட டிசைன்ஸ் தான். இப்போ காம்போ பேக்கிங்லயே வேற வேற கலர் சார்ட்டோட பேக்கிங் இருக்கு. இப்போ முத பார்த்த சார்ட் வேற, இந்த சார்ட் வேற, அதே மாதிரி தான் எல்லாமே இருக்கும். அப்போ ஒவ்வொரு ஆறு பீஸுமே உங்களுக்கு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்ல ஒரு நாலஞ்சு கலர் சார்ட்டோட ஒரு ஒரு கட்டு இருக்கு. ஒரு கட்டுக்கு ஆறு பீஸ் வரும். அந்த ஆறுமே அப்படியே தான் எடுக்கணும். இல்ல வந்து சிங்கிள் பீஸ் எதுலையுமே கிடையாது. நாங்க காட்டுற வரை எல்லாமே நீங்க ஒரு கட்டு மட்டுமே தாராளமா எடுக்கலாம். ஒரு கட்டுக்கு அர்த்தம் அதுல நாலு இருந்தா நாலு எடுங்க, ஆறு இருந்துச்சுன்னா ஆறு அப்படியே தான் எடுக்கணும். பிரிச்சுலாம் தர மாட்டாங்க, சிங்கிள் பீஸ் தர மாட்டாங்க. இப்போ காட்டுறது எல்லாமே உங்களுக்கு கட்டு கட்டு எடுக்கிறதுக்கு தான் ரேட்டு. ஒரு பீஸ் ரேட் இது கிடையாது.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதே இதில் உங்களுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைல் டாப்பும் இப்போ வந்திருக்கு பாருங்க. சூப்பரான வெஸ்டர்ன் டாப்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே இடுப்புக்கு வந்து எலாஸ்டிக் வருது. இந்த பாருங்க, எனக்கே இந்த டாப் பத்தும். நம்ம பார்த்தா சின்னது தெரியுது, அந்த பாருங்க எனக்கே சரியா வரும். வெஸ்டர்ன் ஸ்டைல் டாப்லேயே பாப்கார்ன் மெட்டீரியல் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இதுவுமே நூற்றி இருபத்தி ஆறு ரூபா தான். காலர் வச்சு உங்களுக்கு இங்கே ரெண்டு சைடில் ரோப்பு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் கை அண்ட் வித் உங்களுக்கு இங்கே ஸ்ட்ரெச்சபிள் எலாஸ்டிக்கோட நூற்றி இருபத்தி ஆறு ரூபா தான். இன்னொரு மாடல்ஸ் பாருங்க, இதுவுமே வெஸ்டர்ன் ஸ்டைல் டாப் தான். ஒரு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இடுப்புக்கு பார்த்தீங்கன்னா அழகா ஸ்ட்ரெச் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து உங்களுக்கு இடுப்புக்கு வந்து ஒரு பெல்ட் வேற தனியாக கொடுத்துருக்காங்க. இங்கே பெல்ட் ஒரு டிசைன்ஸ் இருக்கு. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா இதுவுமே சூப்பரான ஃபேப்ரிக். இதில் கலர் சார்ட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டைலாக வரும். இந்த பர்பிள் ஒன்று, க்ரீன் ஒன்று, டார்க் பச்சை ஒன்று, ஒயிட் ஒன்று, அப்புறம் எல்லோ கலர் ஒன்று. மொத்தம் ஒரு கட்டுக்கு அஞ்சு கலர் சார்ட் வரும். சூப்பரான ஸ்டைலு. இதில் ஒரு பன்னெண்டு வயசு, பதிமூணு வயசு, பதினோரு வயசு பிள்ளைகளுக்கு இருந்தால் இந்த மாதிரி டாப்ஸ் எடுத்துட்டு போவாங்க. நல்லா சூப்பரான சேல்ஸ் ஆகும். அங்கே இருந்து இங்கே வரை உங்களுக்கு எல்லாமே இப்போதைக்கு வந்து நூற்றி இருபத்தி ஆறு ரூபா தான் இருக்கு. இதுல மொதல் ரேட் இந்த ஐட்டம் இருந்துச்சு. ஆனால் இந்த ஐட்டம் இப்போதைக்கு வர வேண்டி இருக்கு. அங்கே எல்லா ஐட்டமும் உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸ் தான் இருக்கு.
One thirty
அதுக்கு அடுத்த ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்று, ஒன் தேர்ட்டி ஒன்ல நல்லா ஃப்ரீயாக அழகாக உங்களுக்கு லாங் டாப்ஸ் மாதிரி உங்களுக்கு Sugarcane மெட்டீரியல்ல கொஞ்சம் ஹை ரேட்டோட நல்ல நீளமான டாப்ஸ் வந்துடும். சைடு ஓப்பன்ல நல்லா ஃபுல் நீளம். இது பார்த்தீங்கன்னா அகலம் எக்ஸ்எல்ஏ நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. இதில் அந்த மாதிரி நாலு எட்டு கலர் சார்ட் வரும். நாலு நாலு பீஸோட ஒரு colour, red colour, grey colour, அப்புறம் அந்த பிங்க்கு, அப்புறம் இந்த க்ரீன் ஒரு கட்டு, இன்னொரு colour light chart, light blue, light green, light rose, அப்புறம் லைட் கிரே. நாலு கலர் சார்ட் இந்த கட்டுக்கு வந்துடும்.
umbrella
இது எல்லாமே உங்களுக்கு நூற்றி முப்பத்தி ஒன்று, ஒன் தேர்ட்டி ஒன். அதே இதில் இந்த அம்ப்ரெல்லா கட்டிங் டாப்ஸும் இருக்கு உங்களுக்கு. நல்லா பியூர் பிரிண்டட்ல பியூர் ரியான் ஃபேப்ரிக். இது ரியான் காட்டன் துணிலே நல்லா சூப்பரான மெட்டீரியல், டிசைன்ஸும் அருமையான இருக்கு. இதுலேயே நாலு கலர் சார்ட் வரும். ப்ரௌனு, நேவி ப்ளூ, க்ரீனு, அப்புறம் மெரூன்.
வேறு வேறு டிசைன் நிறைய
அதுலேயே உங்களுக்கு கலர் சார்ட் நிறையாவே இருக்கு. இது பிரிண்ட் வேற, இந்த பிரிண்ட் வேற, இந்த பிரிண்ட் வேற, அப்புறம் இந்த மாதிரி குட்டி பிரிண்ட் வேற. இந்த மாதிரி பிரிண்டிங் இதுல நிறைய கலெக்ஷன் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு நூத்தி முப்பத்தி ஒரு ரூபா, ஒன் தேர்ட்டி ஒன் ருபீஸ் தான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்லேயே உங்களுக்கு நல்லா சீக்வன்ஸ் வரைக்கும் டாப்ஸ் அவைலபிளாக இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. டிஜிட்டல் பிரிண்ட் ஃபேப்ரிக்லேயே ஃபுல் எம்ப்ராய்டரி சீக்வன்ஸில். இதில் பார்த்தீங்கன்னா காம்போ பேக்கிங் வரும். நாலு கலர் சார்ட்னா நாலுமே வேற வேற டிசைன். டிஜிட்டலுக்கு அர்த்தமே நாலுமே வேற வேற தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வேற, இந்த மாடல் வேற, இன்னொரு இந்த டிசைன் வேற, அப்புறம் இந்த டிசைன்ஸ் வேற. அந்த மாதிரி டிஜிட்டலில் பார்த்தீங்கன்னா எல்லா கட்டுலையுமே உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து மாறிட்டே இருக்கும். எந்த டிசைன்ஸ்லையுமே சேம் ரிப்பீட்டட் கிடையாது, எல்லாமே மாடல் மாறி மாறி தான் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்ததான் டிஜிட்டல். இது நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா, ஒன் ஃபார்ட்டி டூ ருபீஸ்லேயே உங்களுக்கு டாப்ஸ் இந்த மாதிரி நல்ல அருமையான டிசைனாக ஒரு அழகாக ஒரு நெக்கரை வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஃபுல் நீளமான டாப்ஸு. இந்த மாதிரி கலெக்ஷன்லேயே உங்களுக்கு நாலு நாலு கலர் சார்ட்டும் இருக்குது, அஞ்சு அஞ்சும் இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாலு கலர் சார்ட், நல்லா டார்க் க்ரீனு, நேவி ப்ளூ, கரும் பச்சை, அப்புறம் மெரூன் கலர், நாலு கலர் சார்ட் இந்த டிசைன்ஸ்லேயுமே இருக்கு.
இது ஒன் ஃபார்ட்டி டூ.
அதுக்கு அடுத்து இன்னொரு பார்த்தீங்கன்னா இதுவுமே நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா தான். ரியான் ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு கோல்டன் ஃபாயிலோட சேர்த்து சைடு ஓப்பன் டாப்ஸு, நல்லா ஹெவி ரியான் துணியிலே கோல்டு ஃபாயில், மெட்டீரியலும் சூப்பராக இருக்கும். இதை பாருங்க, நல்ல லென்த்தும் சூப்பராக ஃபுல் அண்ட் ஃபுல் லென்த்து. இதோட இந்த டிசைன்ஸ் சைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி நாலு அந்த மாதிரி சைஸஸ் வரும். நாற்பத்தி நாலுனா உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் அந்த மாதிரி சைஸஸ் சரியாக வரும்.
இதுலேயே ஃபிஃப்டி டூ வரும்.
இதில் சைஸஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு, நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி ரெண்டு மூணு சைஸ் வரை இந்த ரேட்டில் இருக்கு. ரேட் சேம் தானே. நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாலே உங்களுக்கு மூணு சைஸஸுமே இருக்கு. இந்த பாருங்க, இது நாற்பத்தி நாலுல டிக் பண்ணியிருக்காங்கன்னா இது ஐம்பத்தி ரெண்டுல டிக் பண்ணியிருக்காங்க. அப்போ நாலு மூணு சைஸஸ்ல அவைலபிள் இருக்கு. Double X L, three X L, four X L வரை உங்களுக்கு one fifty two sorry one forty two ருபீஸ்ல அவைலபிளாக இருக்கு.
இது நாற்பத்தி எட்டு,
டிசைனர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கலெக்ஷன் இருக்கு. இது வேற டைப்பு, இந்த பிரிண்டிங் வேற, அப்புறம் இங்கே இன்னும் வேற வேற பிரிண்ட் கீழே நிறைய அடுக்கி வச்சிருக்காங்க. மல்டி கலர் பிரிண்ட் வருது. இந்த மாதிரி எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர் சார்ட் தான், டிஃப்ரெண்ட் பிரிண்ட். இந்த மாதிரி லைட் கலர் சார்ட் வேணும்னா லைட் கலர் சார்ட் பிரிண்ட் வேற இருக்கு. இது எல்லாமே நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா தான். நல்லா ஹெவி ரியான் ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு கோல்டன் ஃபாயிலோட.
நூற்றி நாற்பத்தி ரெண்டு.
இன்னொரு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா தான். மொதல் ஒன்று பிளைன் பார்த்தோம், பிளைன்ல இது நல்லா பிரிண்ட். இதோட லென்த் பாருங்க, நல்லா ஃபுல்லாக லென்த் இருக்கு உங்களுக்கு, நல்லா ஹெவி. இதுல தாராளமா நீங்க வந்து ஒரு டூ ஃபிஃப்டி வரை சேல்ஸ் பண்ணிக்கலாம், அழகா லாபத்துல விற்கலாம். துணியும் நல்லா சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். இதுலேயே உங்களுக்கு ஒவ்வொரு கட்லேயே நாலு நாலு கலர்ஸ் வரும். கிரீன் ஒன்று, கிரே ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று, பர்பிள் ஒன்று, அந்த மாதிரி இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், அந்த மாதிரி இதுல டிசைன்ஸ் வந்து டெய்லி மாறிட்டே இருக்கும்.
இன்னும்
நிறைய பேர் என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்க, வீடியோல காமிச்ச மாதிரி இல்லையான்னு சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க, பத்து நாள் கழிச்சு வீடியோ பாத்துருவீங்க. ஒவ்வொரு ஆள் என்ன பண்றீங்க, இருபது நாள் கழிச்சு வீடியோ பாக்குறீங்க. இங்க எப்படின்னா ரன்னிங்லேயே இருக்க கடை. அதனால இன்னைக்கு வந்த பீஸ்வே ஒரு பத்து கஸ்டமர் வந்தா கூட இதை தூக்கிட்டு போயிடுவாங்க. சரக்கு லிமிட்டடா தான் இருக்கும். இப்போ ஒரு ரேக் இருக்கு, எவ்வளவு நேரம் ஆகும் விற்கிறதுக்கு? இருபது கஸ்டமர் வந்துட்டாங்கன்னா ஒவ்வொரு கட்டு எடுத்தாவே இந்த ரேட் காலி ஆயிடும். அடுத்தனா இந்த ரேட்ல திரும்ப வேற சரக்கு தானே வரும். இந்த ரேட் இருக்கும், டிசைன் மாறிட்டே இருக்கும். அதனால நீங்க கம்பல்சரியா இந்த டிசைன் தான் இருக்கணும், நீங்க வீடியோ சொன்னது தான் இருக்கணும்னு கிடையாது. நான் டிசைன் காட்டுறது காரணம் என்னன்னா, உங்களுக்கு இந்த ரேட்ல இந்த மாதிரி நல்லா நியூ நியூ டிசைன்ஸ் நம்மகிட்ட இருக்கேன்னு தான் சொல்ல வர்றதுக்கு தான் இந்த ஐட்டமே காட்டுறேன். இதுதான் டேமோ இல்லை இந்த தான் எப்பவுமே இருக்கும்னு நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன். இந்த டிசைன் இன்னைக்கு இருக்குன்னா நாளைக்கு கம்பல்சரியா இருக்காது. நாளைக்கு திரும்ப இந்த ரேட்ல வேற டிசைன்ஸ் வந்துடும். அதனால தான் உங்களுக்கே டெய்லி புது புது கலெக்ஷன் கிடைக்கும். நம்ம ஒரே டிசைனே ஒரு வருஷம் ஃபுல்லா வித்துட்டே இருந்தோம்னா நீங்களே சொல்லிடுவீங்க, என்னாச்சு டெய்லி வீடியோல அதே ஐட்டமே காமிச்சிக்கிட்டே இருக்கீங்க, நீங்களே அந்த வீடியோவே பாக்குறதுக்கு தோணாது உங்களுக்கு. அதனால தான் நம்ம கஸ்டமர் என்ன விரும்புறாங்கன்னா டெய்லி mm collection போகணும், டெய்லி புது டிசைன் கிடைக்கணும். அந்த மாதிரி தான் நம்மளே வச்சிருக்கோம். நிறைய சரக்கு வரும், ஆனா நிறையாவே டெய்லி போய்கிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். இந்த ரேட்னாலே உங்களுக்கு இந்த சரக்கு வேகமா காலியாகும். இப்போ காட்டுற டாப்ஸ்ல பாத்தீங்கன்னா பீச் கலர்ல ஒரு அருமையான ஆரி ஒர்க்கும் இருக்கு, அதுல வித் மிரர் ஒர்க்கோட இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் நெக்லேன்னு உங்களுக்கு கீழே வரை எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு. துணியும் பாத்தீங்கன்னா காட்டன் ஃபேப்ரிக்ல நல்லா உங்களுக்கு டிசைனர் துணி வரும். காட்டன் இல்லாம அதுக்குள்ளே ஒரு செல்ஃப் டிசைன்ஸ் இருக்கு. செல்ஃப் பிராசோ மாதிரி ஒரு டிசைன். ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஒன் ஃபிஃப்டி டூ, நூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு அடுத்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் ரேட்ல இருக்கு. கலர் சார்ட் பாத்தீங்கன்னா ரெண்டு கலர் சார்ட் இருக்கு. Peach colour, green, grey colour, அப்புறம் ப்ளூ கலர், நாலு கலர்ஸ். இதுல அதே இதுல இந்த light colour chart, sky blue ஒன்று, எல்லோ கலர் ஒன்று, ரோஸ் ஒன்று, அப்புறம் இந்த டிசம்பர் பச்சை ஒன்று. மொத்தம் நாலு இது நாலு இது, அந்த மாதிரி எட்டு கலர் சார்ட் இருக்கு. இந்த ரேட்ல இந்த ஐட்டம் இருக்கும்.
One fifty eight.
அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டுல நல்லா ஃபுல் அம்ரேலா கட்டிங். இந்த பாருங்க, நல்லா கேரமா பெருசாவே இருக்கும். சைஸஸ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. ஒன் ஃபிஃப்டி எயிட்ல சுகர் கேன் துணியில நல்லா ஃப்ரீயா லாங் அம்ரேலா கட்டிங். இதுனா அம்ரேலாவும் நல்லா பெருசா இருக்கும் உங்களுக்கு. இதுல பாத்தீங்கன்னா கலர் சார்ட் நிறையாவே இருக்கு. இந்த மாதிரி டோன்ல இருக்கு. எல்லாத்தையுமே நாலு நாலு கலர் சார்ட். இந்த டிசைன்ஸ் ஒன்று இருக்கு, இந்த டிசைன்ஸ் ஒன்று இருக்கு, இந்த டிசைன் இருக்கு. அடுத்து அடுத்து வேற டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. டிசைன்ஸ் இன்னும் வேற இருக்கு உங்களுக்கு. கட்டு பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்கு. எப்படியும் ஒரு ஐட்டம்ல உங்களுக்கு அஞ்சு ஆறு டிசைன்ஸ் கண்டிப்பா கிடைக்கும். அதே இதுல பாத்தீங்கன்னா இன்னொன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்ல இன்னொரு வந்து நல்லா கொஞ்சம் நெக்ல எம்ப்ராய்டரி ஒர்க்கோட செட்டும் இருக்கு. இதுவுமே நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா தான். இது பாத்தீங்கன்னா இதுவுமே டிஜிட்டல் பிரிண்ட் நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போறீங்கன்னா இந்த மாதிரி டாப்ஸ் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ல அழகா ஒரு அவங்களுக்கு எம்ப்ராய்டரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. இதுவும் எல்லாத்தையுமே மாறும். இப்போ இதுல இருக்கிறது நெக்கு வேற, இதுல வேற, இந்த டிசைன்ஸ்ல நெக் வேற. அதே மாதிரி உங்களுக்கு உள்ள இந்த டிசைன்ஸ்க்கு வந்து நெக் வேற. ஒரு ஒரு பேட்டர்ன்ல நாலு நாலு டிசைன்ஸ் கலந்து வரும். நெக் பேட்டர்னுமே எல்லாத்தையுமே மாறும் உங்களுக்கு. இதுவுமே டிஜிட்டல் பிரிண்ட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்கோட வரும். நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா தான், ஒன் ஃபிஃப்டி டூ ருபீஸ் தான். சூப்பரான tops, silk item, two fifty nine rupees only. இந்த மாதிரி சில்க்லேயே நல்லா கிராண்டா உங்களுக்கு full and full print with உங்களுக்கு வந்து நல்ல ஜரி பார்டரோட வருது. உங்களுக்கு நெக்கு பார்த்தீங்கன்னா அழகா எம்ப்ராய்டரியும் இருக்கு. இந்த துணி இப்போ நல்லா ஓடிக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு டிஷ்யூ சில்க் துணி சொல்றாங்க, அதே மெட்டீரியல் தான். இது எல்லாமே காம்போ ஐட்டம். எப்படின்னா M L X L double X L நாலு சைஸஸ் ஒரு கட்டு வரும். இப்போ இந்த ஒரே பிங்காக தான் உங்களுக்கு தெரியுதுன்னா எப்படின்னா M L X L double X L நாலு சைஸ் ஒரு கட்டுக்கே வரும். இதுல பாத்தீங்கன்னா கலர் சார்ட் உங்களுக்கு நிறைய இருக்கு. பிங்க் இருக்கு, ஸ்கை ப்ளூ இருக்கு, இந்த லெமன் கிரீன் இருக்கு, அப்புறம் இந்த டிசம்பர் பச்சை இருக்கு. அந்த மாதிரி அஞ்சாறு கலர் சார்ட் ஒரு கட்டில இருக்கு. ஆனா எல்லாத்தையுமே காம்போ பேக்கிங் வரும் உங்களுக்கு. ஒரு கட்டை எடுத்தாவே நாலு சைஸ் உங்க கையிலே வந்துடும். அதே இதில் இந்த மாதிரி டிசைன்ஸும் இருக்கு. இது பாருங்க, சூப்பர்பான இருக்கு. டிஷ்யூ ஃபேப்ரிக் இப்போ ஒரு மாடல் இதுதான். தீபாவளிக்கு மெயினான புது துணினான இந்த துணி தான் இப்போதைக்கு ஓடுது. எல்லாரும் இதே ஐட்டம் தான் கேட்குறாங்க. டிஷ்யூ சில்க் ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட். நெக்குக்கு பார்த்தீங்கன்னா அருமையான உங்களுக்கு ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு இதே மாதிரி தான் காம்போ பேக்கிங் தான். ப்ளூனா ப்ளூ தான், நாலுமே ப்ளூ பீஸ் தான். உங்களுக்கு சைஸஸ் பார்த்தீங்கன்னா M L X L double X L நாலு சைஸ் வரும். அந்த காம்போ பேக்கிங் அப்படி கட்டாயமாக ஒரே தான் எடுக்கணும். இன்னைக்கு வரும் டபுள் எக்ஸ்எல் தான், நாலு வேணும்னா இதில் வராது. இதில் வந்து சைஸ் உங்களுக்கு கட்டு வை தான் வரும். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் நிறையா இருக்குது. இந்த பாருங்க, இது ஒரு டிசைன்ஸ் இருக்கு, இது ஒரு டிசைன்ஸ் இருக்கு.
இந்த பர்பிள் கலர்ல ஒரு டிசைன்ஸ் இருக்கு. இந்த பாருங்க, இந்த சாண்டல் ஐவரி கலர்ஸ்ல இது ஒரு டிசைன்ஸ் இருக்கு. டார்க் பச்சைல ஒரு டிசைன்ஸ் இருக்கு. சூப்பரான ஃபேப்ரிக், நல்ல டிசைன்ஸ் அருமையா. இந்த மெரூன் கலர்ல ஒரு டிசைன்ஸ் இருக்கு. இந்த கோல்டன் கலர்ல ஒரு டிசைன்ஸ். இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன். அப்புறம் இந்த சாண்டல் கலர்ல ஒரு டிசைன்ஸ். இந்த பாருங்க, இது எல்லாமே இதே ஐட்டம் தான். நல்லா ஃபினிஷிங் சூப்பராக தச்சிருக்காங்க. லாங் டாப்ஸ் இந்த பாருங்க, நானே வச்சு காட்டுறேன். நல்ல லாங் நெக்குக்கு அருமையான எம்ப்ராய்டரி. இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்ல டிஷ்யூ ஃபேப்ரிக் வரும். இரநூத்தி எழுபத்தி ஆறு, டூ செவன்டி சிக்ஸ் ருபீஸ்ல. துணியும் சூப்பராக இருக்கும். தையல் ஃபினிஷிங் எல்லாம் இந்த பாருங்க, கைக்கெல்லாம் இந்த மாதிரி பைப்பிங்கும் கொடுத்துருக்காங்க. நெக்குக்கு அந்த மாதிரி நல்லா அழகா எம்ப்ராய்டரி வித் உங்களுக்கு இந்த ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுல இது ஒரு கலர் சார்ட்டு, இது ஒரு கலர் சார்ட். அப்புறம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுல கலர் சார்ட் நிறையாவே இருக்கு. இது எல்லாமே இப்போ வந்து மாடல்ஸ் டிசைன்ஸ் நிறையாவும் இருக்கு.
E combo
அப்புறம் இன்னொரு டிசைன்ஸ் இது பாருங்க, பியூர் ரியான் துணிலே நல்லா ஹெவி லாங் டாப்ஸ். இதுவுமே காம்போ பேக்கிங் தான் உங்களுக்கு. இந்த பாருங்க, நீளமாவே பாருங்க, நல்லா ஃபுல் லென்த்து. சைஸஸ் இதுலயுமே இதே மாதிரி தான், M L X L double X L இந்த மாதிரி நாலு சைஸஸ் வரும். ரேட் பார்த்தீங்கன்னா இது நூற்றி எண்பத்தி நாலு, ஒன் எயிட்டி ஃபோர் ருபீஸ் தான் ஒன்லி. இதுல ஆக்சுவலி எம் வராது, L X L double X L three X L உங்களுக்கு நாலு சைஸ் இதுலயுமே வரும். துணி சூப்பராக இருக்கு. இதுல துணி பாருங்க, நீங்களாவே தொட்டு பாருங்க, ரொம்ப அருமையான துணி. அடுத்து இதுல இன்னொரு ஃபெசிலிட்டி வேற என்னமோ வித் பேக்கெட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ வித் பேக்கெட் மாடலும் நிறைய கேட்குறாங்க. இதுல பாருங்க, இதுலயும் வித் பேக்கெட் மாடலே இருக்கு. இதுல உங்களுக்கு மேலே எழுதியிருக்காங்க இன்டர்லாக் வித் பேக்கெட்டோட. அப்போ ரேட் ரொம்ப cheap and best, one eighty ஃபோரில் வித் பேக்கெட்டோட காம்போ பேக்கிங் ஹெவி ரியான் ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல லென்த்தோட நீளமான டாப்ஸ் சூப்பராக இருக்கு. இதுல டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறையா இருக்கும். இப்போ பச்சையில் வேற டிசைன்ஸ், நேவி ப்ளூ பாருங்க, இந்த டிசைன்ஸ் வேற, இந்த ப்ளூ வேற டிசைன்ஸு, இந்த கிரீன் டிசைன்ஸ் வேற. அதே மாதிரி இதுல இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா வேற. இது எல்லாமே அதே மாதிரி தான், எல்லாம் காம்போ பேக்கிங் உங்களுக்கு எல் டு த்ரீ எக்ஸ்எல் நாலு சைஸஸ் இதுல கலந்து வரும். இந்த டிசைன்ஸ் வேற. உங்களுக்கு எந்த கட்டு பிடிச்சிருக்கு நீங்க அப்படியே கட்டாக எடுத்துக்கலாம். மற்றதுல பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே டாப்ஸ் தான், இந்த பக்கமும் டாப்ஸ் தான், இந்த பக்கமும் டாப்ஸ் தான். எல்லாமே கலெக்ஷன் கண்டிப்பாக காட்ட முடியாது. நம்ம காட்டுறது ஒரு குறிப்பிட்ட ஐட்டமும் ஃபேன்சி ஃபேன்சி என்ன இருக்கு டிஃப்ரெண்ட்டு. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஹெவிரியான் துணி இதுவுமே காம்போ பேக்கிங் தான். இந்த பக்கம் சைடில் உங்களுக்கு ஒரு பேக்கெட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு இதுவும் ஒரு மாடல் ஓடுது. இந்த பாருங்க, இதுலேயுமே வித் பேக்கெட்டோடு இருக்கு. சைஸஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு
M L X
M L X L double X L அந்த மாதிரி நாலு சைஸஸ் ஒரு கட்டுக்கு வரும். ஒரு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே நிறையா இருக்கு. இது ஒரு டிசைன்ஸு, இது ஒரு டிசைன்ஸ், இது ஒரு பேக்கெட்டே வரும். இந்த பேக்கெட்டில் உங்களுக்கு நாலு சைஸுமே வரும். துணியும் நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும், ஃபேன்சி இருக்கும், டிச்சிங்கும் நல்லா இருக்கும். இதுலேயுமே டிசைன்ஸ் நிறையா கலெக்ஷன் இருக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா இதுவும் நூற்றி எண்பத்தி நாலு ரூபா, ஒன் எயிட்டி ஃபோர் ருபீஸ் தான் உங்களுக்கு. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் நல்லா ஹெவி துணி காம்போ பேக்கிங்லேயே கொடுக்குறாங்க. ஒரு கட்டு எடுத்தானே நாலு சைஸுமே வந்துடும், நாலு பேருக்குமே கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதுல அடுத்த சைஸுமே இருக்கு. பெரிய சைஸ்னா உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல்மே காம்போ பேக்கிங் இருக்கு. ரெண்டு பீஸ் த்ரீ எக்ஸ்எல் வரும், ரெண்டு பீஸ் ஃபோர் எக்ஸ்எல் வரும். அந்த மாதிரியும் உங்களுக்கு ஒரு கட்டுக்குள்ளே வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ். அடுத்து நெக்ஸ்ட் சைஸ் நான் ஓப்பன் பண்ணது ஃபோர் எக்ஸ்எல். சைஸஸ்லாம் ப்ராப்பராக வரும். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல பெரிய சைஸு.
இப்போ நான் ஓப்பன் பண்ணது ஃபோர் எக்ஸ்எல், இதுலேயே உங்களுக்கு த்ரீயும் இருக்கு. Four X L with three X L ரெண்டு சைஸுமே கலந்து வரும். இது பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ஒன் நைன்டி நைன், நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரேட். அடுத்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன்லேயே இன்னொரு டிசைன் கொஞ்சம் ஃபேன்சி டிசைனராகவும் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full length gown model tops. இந்த பாருங்க லென்த் ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நெக்குக்கு பார்த்தீங்கன்னா அருமையான உங்களுக்கு உங்களுக்கு செல்ஃப் பிராசோ டிசைன்லேயே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த துணி டிஃப்ரெண்ட்டாக இந்த மாடல் தான் மெயினாகவே போன டைம் ரியான் ஃபேப்ரிக்ல ஓடி இருக்கு. இப்போ உங்களுக்கு இந்த பாப்கார்ன் மெட்டீரியல்ல இதே ரசல் நெட் கொடுத்துட்டு உங்களுக்கு அதுக்கு மேலே வந்து full and full silver ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே கலெக்ஷன் நிறையாவே இருக்கு. ஒவ்வொரு கலர்ஸுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட். எப்படின்னா இது பாருங்க, இதுல பர்பிள் நெட், இது வந்து பிஸ்தா கிரீனு, இது வந்து கிரே கலரு, அப்புறம் இது பிரவுன் கலர்ஸ். அந்த மாதிரி ஒவ்வொரு கட்லையுமே நாலு நாலு கலர் சார்ட் வரும். ஃபோர் கலர் சார்ட் ஒவ்வொரு கட்லையுமே வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ஃபைவ். இந்த மாதிரி டிசைனர் டாப்பே உங்களுக்கு வரும் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாயில இருக்கு. இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன்ஸ் இருக்கு. அதே இதில் நல்ல லென்த்தோட டாப்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு ஃபுல் லென்த்து. இந்த பாருங்க, இதுவுமே இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா தான். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர்லேயே உங்களுக்கு அருமையா இங்க ஒரு பேட்டர்ன் நெக் கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபுல் அண்ட் ஸ்லீவ் ஃபுல் நல்ல லென்த்தோட அம்ப்ரெல்லா கட்டிங் டாப்ஸ். இதுலேயுமே நாலு கலர் சார்ட் வரும். கிரே ஒன்று, ப்ரௌன் ஒன்று, க்ரீன் ஒன்று, பர்பிள் கலர் ஒன்று. மொத்தம் ஒவ்வொரு கட்டில் எதுலனாலும் உங்களுக்கு மினிமம் நாலு பீஸு, மேக்ஸிமம்னா ஆறு பீஸ் ஒரு கட்டில் வரும். அந்த மாதிரி. அடுத்து இது ஒரு டிசைன்ஸ் பாருங்க. Sugarcane ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு full and full sequence work ஸ்டோனோட வந்துடும். இந்த ஸ்டோன் ஃபுல்லாகவே நீட்டாக நல்லா அழகான ஒட்டியிருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போட்டு போறீங்கன்னா ரொம்ப நல்லா சூப்பரான லுக் வரும். இதுவுமே இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா தான். இப்போ நம்ம மூணு பேட்டர்ன் பார்த்தோம், மூணுமே ஒரே ரேட் தான். ஒவ்வொரு கட்லையுமே நாலு நாலு கலர் சார்ட். ப்ளூ ஒன்று, பிஸ்தா கிரீன் ஒன்று, கிரே கலர் ஒன்று, மெரூன் கலர் ஒன்று, நாலு கலர் இந்த டிசைன்ஸ்லேயுமே இருக்கு. அடுத்து இன்னொரு ஐட்டம் வந்து ஃபேன்சியாக இருக்கு. கொஞ்சம் வெஸ்டர்ன் ஸ்டைல்லே கொடுத்துருக்காங்க. வித் பெல்ட்டோட வரும். இது பாருங்க, இந்த க்ரஷிங் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு கீழே ஃபுல்லாக நல்லா அம்ரெல்லா கட்டிங் ஆனால் க்ரஷ். இதே மாதிரி இங்கே இடுப்புக்கும் உங்களுக்கு நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் எலாஸ்டிக் கொடுத்துட்டாங்க. அடுத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இடுப்புல இந்த மாதிரி பெல்ட் வேறு டிசைன்ஸ் வரும். மாடல் எப்படின்னா இந்த மாதிரி பாருங்க, உங்களுக்கு ஃபுல் இங்கே எலாஸ்டிக் வந்துடும். நம்ம உடம்புக்கு போகிறது அப்படியே ஃபிட்டிங்காக நிற்க உட்காந்துரும். கீழே full and full umbrella கட்டிங்க. ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே அதே மாதிரி நாலு கலர் சார்ட் வரும். ரேட் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஒன், இரநூத்தி இருபத்தி ஒன்று ரூபா தான். இதுலேயும் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இப்போ இது ஒரு டிசைன்ஸு, இது ஒரு டிசைன்ஸு, அப்புறம் இந்த ஒரு மாடல்ஸு, அந்த மாதிரி உங்களுக்கு இதில் நிறையா பேட்டர்ன்ஸ் இருக்குது. இது எல்லாமே அதே இதில் தான் உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் வேறு வேறு டைப்பு. இரநூத்தி இருபத்தி ஒரு ரூபா தான். இந்த இப்போதைக்கு பார்த்தது எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு தீபாவளிக்கு இப்போ நியூ லேட்டஸ்ட்டாக என்ன வந்திருக்கு அதை தான் காமிச்சிருக்கேன். ரெகுலர் மாடல் எல்லாமே நம்மகிட்ட நிறைய அவைலபிளாக இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ரோ ஃபுல்லாகவே டாப்ஸ் தான். இந்த பக்கம் டாப், இந்த பக்கம் டாப் தான். அதனால செலக்டிவாக உங்களுக்கு டிசைன்ஸ் மட்டும் தான் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அது போக இன்னும் வெரைட்டி நிறையா இருக்கு. உங்களுக்கு நியூ தீபாவளிக்கு லுக்காக வந்துருச்சு. அதை சொல்றதுக்கு தான் உங்களுக்கு மெயினாகவே இந்த வீடியோ எடுக்கிறோம்.